வந்து கருப்பன் வந்து புரட்டி போட்டு எடுத்தானாமா. உனக்கு சக்தி இல்லையா கருப்பனை அடிக்கிறதுக்கு? திங்கிற சோறெல்லாம் எங்கே போகுது உனக்கு? ஆ ஆ. நீ இன்னும் தயாராகணும் நிறையா வேட்டையாடுறதுக்கு. உனக்கு சத்து நிறைய வேணும், வேட்டையாடணும். எலி போய் பிடி. எலி பிடிச்சின்னா தான் உனக்கு சத்து நிறைய கிடைக்கும். வீட்டுக்குள்ளே போனால் எலி பிடிச்சி பழகணும். சும்மா இந்த பூச்சிகளையெல்லாம் பிடிச்சா வேலைக்கு ஆகாது. எலி பிடிப்பியா? எலி பிடிக்கிறியா மாட்டையா? எலி பிடிப்பியா மாட்டையா? சொல்லு சவலை. எலி பிடிக்கிறியா? பிடிச்சி பழகிக்கிறியா? எலி பிடிச்சி பழகுறியா? எலி பிடிக்க தெரியுமா தெரியாதா சொல்லு. ஏய் செவலை, செவலை, எலி பிடிப்பியா மாட்டையா? தயிர் சோறு பால் சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நிறைய குண்டு குண்டு எலி இருக்குது, அதையெல்லாம் பிடிக்கணும். டபக்கு டபக்குன்னு பிடிச்சிங்கன்னா லைஃப் டைம் உனக்கு கிடைக்கும். எலி பிடிப்பியா மாட்டையா சொல்லு. ஏ செவலை சொல்லு, எலி பிடிப்பியா மாட்டையான்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுன்னா எலி பிடிப்பியா மாட்டையான்னு சொல்லு. பிடிக்கிறியா? ம் சொல்லு. சொல்லவே மாட்டையா? போ.